ஹலோ வியூவர்ஸ், அன்பா நம்பிஸ் வணக்கம், குட் மார்னிங். என்னென்னு பார்க்குறீங்களா? என்னடா இப்படி நிற்கிறேனே பார்க்குறீங்க. ஆஃப்கோர்ஸ் இருக்கும். ஏன்னா வர வர உட்காந்துட்டு வீடியோ பண்ணுறதுக்கு டைமும் பத்த மாட்டேங்குது, போர் அடிக்குது. ஸோ அந்த வீடியோ பண்ணுற டயத்தில் கொஞ்சம் சாப்பிட வேண்டியது இருக்கா? ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுட்டு அப்படியே வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சாண்ட்விச் ஒன்று செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டு முட்டை, தக்காளி, குக்கும்பர் போட்டு ஓகேங்களா, ப்ளைன் சாண்ட்விச் தான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இது. சரி, இப்போ சமையல் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீடியோ ஒன்று இப்போ அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோவை பாருங்கள். அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, இப்போ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய வீடியோ தான். தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போகும்போது, சென்னை ஏர்போர்ட்டுக்கு போகும்போது எடுத்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. என்னென்னு ட்ரோல் பண்ணியிருப்பாங்கன்னா, இவர் என்ன இவ்வளோ உடம்பு சரியில்லாத மாதிரி போகிறாரு, இவ்வளோ சைலண்ட்டாக போகிறாரு, இப்படிலாம் போகிறவர் எப்படி நாளைக்கு வந்து மக்களை வந்து சந்திப்பார், ம் இப்படி போகிறதுக்கே பயந்தா எப்படி, இவருக்கு இத்தனை பாதுகாப்பு தேவையா அப்படின்னு கிண்டல் பண்ணியிருப்பாங்க ஒழிய இதோட முக்கியத்துவத்தை யாருமே புரிஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். உதாரணத்துக்கு எந்த ஆக்டருக்குமே இவ்வளோ போலீஸ் பாதுகாப்போட கூட்டிகிட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு பிஎஸ்எஃப் காரங்க போவாங்க. ஓகேங்களா சார்? பிஎஸ்எஃப் இல்லை, சிஎஸ்எஃப் சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் அவ்வளோதான் வந்து அவங்க போவாங்க. கிட்டத்தட்ட இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் சுற்றி நின்று போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சாதாரண நடிகர் அப்படின்றதுக்காக மட்டும் அப்படிலாம் போயிட மாட்டாங்க. ஏன்னா நடிகர்னும் போது ஓகே, அந்த இடத்துல கொஞ்சம் கூட்டம் வரும், அந்த இடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, மற்ற பப்ளிக்ஸ் வந்து இருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இந்த நடிகரையும் தாண்டி ஒரு லெவலான கூட்டம் வந்து தளபதியை பார்த்தா அந்த இடத்துல வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அதனால தான் இவ்வளோ பாதுகாப்பு. சரி, இதை பாதுகாப்பு விடுவோம். இப்போ நான் இவங்க கேட்குறேன், இந்த கிண்டல் பண்ணுற கூட்டத்துக்கிட்ட ஒரு கேள்வி. சரி, அவர் ஒரு நடிகர், இப்போ அந்த இடத்துல அவர் போகிறார், இவ்வளோ போலீஸ் பாதுகாப்புலாம் இல்லை, நல்லா மாஸ்க்லாம் எடுத்து விட்டுட்டு காரை விட்டு இறங்குனாருன்னு வச்சுக்கோங்க. முதல்ல அவர் வர்றாருன்னு தெரிஞ்சாவே அந்த இடத்துல கூட்டம் கூடிடும், அது வேறு விஷயம். காரை விட்டு இறங்கிட்டாருப்பா, இவர் தான் விஜயன் தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல எவனாலையாவது கூட்டம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்லை அந்த இடத்துல கூட்டம் சேரக்கூடாதுன்னு தான் சொல்ல முடியுமா?
ஏன்னா தளபதி அவர்கள் என்னதான் நடிகராக இருந்தாலும் உச்சத்தில் இருந்தாலும் அவர் ஒரு சிட்டிசன். அவர் இந்தியாவில் எங்கே வேணால் போகலாம் வரலாம், அவருக்கு என்ன எல்லா உரிமையுமே இருக்குது. பட் அவர் சுதந்திரமாக போயிட்டு வர முடியுமான்னு கேட்டால் அவர்னாலே அவரால் சுதந்திரமாக போயிட்டு வர முடியாது. அதான் இங்கே மேட்ரு. அவர் இல்லை, பொதுவாக எல்லா நடிகர்களுக்குமே அந்த சிக்கல் இருக்குது, செலிபிரிட்டிஸ் எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் எந்த ஒரு பாதுகாப்பும் வேண்டாம், நான் வாட்டிக்கு இறங்கி போகிறேன்னு சொல்லி போனால் அவரால் தான் நிம்மதியாக போயிட முடியுமா? அந்த இடத்த கிராஸ் பண்ணி ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட முடியுமா? இல்லை அந்த இடத்துல வர்ற கூட்டம் இருக்குது, அதெல்லாம் வந்து டயத்துக்கு மற்ற ஃப்ளைட்டு அவங்கவுங்க ஃப்ளைட்டை பிடிச்சிருவாங்க. இதுக்கு யார் பதில் சொல்லுவார்? இதுக்கு எவனுமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியாது. அப்போ என்ன சொல்லுவாங்க, போகிற பார்த்தியா ஏர்போர்ட்டில் மாஸ்க் காட்டுறதுக்கு மூஞ்சி மாஸ்க் காட்டிட்டு போறாரு, இப்போ இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, ஏர்போர்ட்டில் இவ்வளோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இந்த அளவுக்கு கூட மேனர்ஸ் இல்லை விஜய்க்கு, இது கூட தெரியாது அவருக்கு அப்படின்னு அப்படி பேசுவாங்க. இவங்க இருக்காங்களே இந்த நாக்கு வச்சுட்டு பேசுவாங்களே, இந்த தோசை கரண்டினாலேயே சொல்லிச்சு பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு போடணும், அப்போ தான் புத்தி வருவாங்க. அது ஒன்று. இன்னொன்று, ரெண்டே ரெண்டு ஒரு போலீஸ்கார் வந்து நின்றுக்கலாம், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? டக்கு டக்குன்னு ஒரு நூறு பேர் அந்த இடத்துல ஏர்போர்ட்டில் சேர்ந்துட்டாங்க பசங்கள்லாம். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. என்ன கண்ணுக்கு சுடுவா முடியும், போய் கிட்ட வராதிங்கன்னு தடுக்க தான் முடியும். பட் இருந்தாலும் முடியாது. அதனால தான் அந்த ஆறு பேர், இந்த ஆறு பேருன்றது சும்மா கிடையாது. அந்த ஆறு பேர் இருக்காங்கன்றதுக்காக அவர் வந்து மூஞ்சிய மாஸ்கெல்லாம் எடுத்துகிட்டு எனக்கு என்ன சும்மா அப்படி ஜம்முன்னு சரி எவ்வளோ கெத்துலாம் போல, அவர் அப்படியே ஒரு மாதிரி சாதுவா அப்படியே பாவம் மாதிரி போகிறார். ஸோ இதுதான் ஒரு மனுஷனுக்கு இருக்க ஒரு தன்மை. அவர் நினச்சிருந்தா ஒரு மாஸ்க் காட்டணும்னு நினச்சிருந்தா அந்த இடத்துல நின்று எல்லாத்துக்கும் மூஞ்சி காட்டிட்டு ஐயா ஐயா கையை காமிச்சிட்டு சூப்பராக அப்படின்னு நின்று ஒரு செல்ஃபி எடுக்கிறவங்கள வாங்கன்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். செய்யலையே. ஏன்னா பொது இடத்துல எப்படி இருக்கணும், பொது இடத்துல தன்னால் மற்றவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல முக்கியமான ஒரு பாயிண்டில் தளபதி அவர்கள் இருக்கார். அது எல்லாருக்கும் புரியணும். அப்புறம் சரி, இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, இப்போ மூஞ்சி மூட்டு போகிறார், நாளைக்கு அரசியல் வந்தால் எப்படி மூஞ்சி மூட்டு? நாளைக்கு அரசியல் வந்தால் ஏன்னா மூஞ்சி மூடிட்டு வரணும்? அரசியலுக்கு வர்றதே மக்களை பார்க்க தானே, மக்களோட தேவையை பூர்த்தி செய்யணும். அப்புறம் எப்படி மக்களை பார்க்காம எப்படி அரசியல் பண்ணுவார்? அப்போ மக்களை பார்க்கணும்னா மூஞ்சி காமிச்சு தானே ஆகணும். அப்போ வரதும் செய்வார். அப்போ வர கூட்டம் அது வேறு, அப்போ வர்றது மக்கள் கூட்டம். இப்போ வந்திருக்கு, இப்போ போகிறது வந்து ஃபேன்ஸ் கூட்டம். இப்போ தளபதி எங்கேயாவது பார்த்தாங்கன்னா அது ஃபேன்ஸ் கூட்டம். பட் களத்தில் இறங்கி அவர் வந்து மக்களை சந்திக்கணும்னு நினைக்கும் போது அப்போ கூட போகிற கூட்டம் மக்கள் கூட்டம். ஃபேன்ஸ் கூட்டத்துக்கே நீங்கள்லாம் வந்து செத்துட்டீங்க. இனி இவர் மக்களை பார்க்க ஆரம்பிச்சு மக்கள் கூட்டம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ம் சில பேர் கலாய்ச்சிட்டு வேற இருக்கிறாங்க, நடிகர்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க, நடிகர்கள் வந்து எல்லாம் மாற்றி மாற்றிடுவாங்களா அப்படின்னு. நடிகர்கள் இல்லை, சாதாரண மனுஷன் வந்தாலும் எல்லாத்தையும் மாற்றிட முடியுமானா மாற்றிட முடியாது. அதற்கு மக்கள் மாறணும் முதல்ல, புரியுதுங்களா? எத்தனையோ உதாரணம் இருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து தலைவர் பிரபாகரன் கூட தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போர் பண்ணார். கடைசியில் என்னாச்சு? ஏன்னா அங்கே மக்கள் மட்டும் தப்பு கிடையாதுன்னு சொல்ல, மக்கள் மட்டும் குறை சொல்ல முடியாது. அங்கே மக்களில் சில பேர் அவர் எதிர்த்தவங்களும் இருக்காங்க, அதே மாதிரி அவர் கூட இருந்து கூலி பறிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இனம் தான் இந்த தமிழ் இனம். அந்த இனத்தில் பிறந்திருக்கிறதுனால இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே நீங்கள் கேட்குறது நியாயமான ஒன்று தான். ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நசுக்கிடுவீங்க உட்காந்து. இதே உங்கள்கிட்ட கொள்ளையடிக்கணும்னு வந்து உங்களை வந்து குளிர் குளிர்ச்சி விட்டுற மாதிரி பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனை நீங்கள் கோபுரத்தில் உட்கார வச்சு வேடிக்கை பார்ப்பீங்க. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எத்தனை காமராஜர் வந்தால் என்ன, கக்கணம் தான் என்ன, உங்களுக்கு கக்கா போக விட்றது தான் வேணும்.
ஸோ தளபதி அது ஒரு மாற்று கருத்தை மாற்ற வரட்டுமே, என்னதான் என்ன தான் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம் அவர்னால, புரியுதுங்களா? அவர்னால என்ன பண்ண முடியுதுன்றதை அவர் முயற்சி பண்ணட்டும். பண்ண முடியலைன்னா அவர் வாட்டுக்கு சைலண்டாக போயிருப்பாரு. வருஷம் மனுஷன் ஒருத்தன் பிறந்தா போகிற காலம் வரைக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும்னு இருக்குல்ல. அவர் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாரு, அவர் செய்யறதுக்கான முயற்சி எடுக்கிறாரு, அட்லீஸ்ட் எடுக்கிறாரு, மற்றவங்க மாதிரி கிடையாது. ஸோ அந்த முயற்சியை பாராட்டுறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும் இப்போதைக்கு. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க, முடியலன்னா மூடிட்டு இருங்க. என்ன பண்ணுறாங்கன்னு அப்புறம் பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஐம்பது வருஷத்தில் ஒன்றும் கிளிக்கலை எவனும் இருந்தோம், இவங்க என்ன பண்ணுறாங்கன்றது நம்ம அப்புறம் பார்ப்போம். Okay guys, see you on another video. Love you all, take care. Guys, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு நான் என்ன செஞ்சுட்டு இருந்தேனோ அதை கடைசியில் உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். Final output of the sandwich, plain sandwich, look at this. இதில் என்ன இருக்குன்னா தக்காளி, குக்கும்பர், முட்டை. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இருக்குது. இதுதான் சாண்ட்விட்சு. நல்லாயிருக்கும். Bye bye.